Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டை வந்திருக்கோம். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்சி போஸ் ரோட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஷாப்பை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து சின்ன ஒரு ஷாப்பு தான், ஆனால் இவங்களுக்கு குடோனும் இருக்குது. இது வந்து சாம்பிளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
இது எழுபத்தஞ்சு ரூபா, நூறுரூவா, தொண்ணூறுரூவா.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ஆ ஒரு ரூபாயா அது யூடியூப்.
எல்லா ரேஞ்சும் கிடைக்குது.
ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்கா?
ஆ எழுபத்தஞ்சு ரூபா, நூறுரூவா வரைக்கும் இருக்குதா. இந்த மாதிரி குன்று இருக்கும்.
ஒயிட் இது எவ்வளவு?
ஐம்பது ரூபா மேடம்.
இது ஒரு பீஸாக கொடுப்பீங்களா இதெல்லாம்?
ஆ ஒரு பீஸ் தரோம், ஒரு பீஸ் தரேன்.
ஆ தருவாங்க, ஒரு ஒரு பீஸ் கூட தருவாங்க.
ஓகே,
இது பாருங்க, லிப்ஸ்டிக்லாம் branded item, water proof, two ninety nine M R P, நூறுரூவா ஹோல்சேல் ரேட்டு.
நூறுரூவா தான். ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க.
நூறுரூவா ஹோல்சேல், கம்பெனி பிராண்டட், குவாலிட்டியாக இருக்கும், water proof,
Okay
full life time guarantee.
okay,
Makeup போட்டு பொதுவாக ஃபுல்லாகவே கிடைக்கும். ப்ரைமரு, ஃபவுண்டேஷனு, ஹைலைட்டரு, கன்சீலரு, டேஸ்லரு எல்லாமே கிடைக்கும். மேக்கப் பொருள் ஃபுல்லாக டேஸ்லர், ஹைலைட்டரு நல்ல rate.
எல்லாமே கம்மி ப்ரைஸில் தான் இருக்குது.
Water proof eyeliner, primer, foundation
இதெல்லாம் எம்ஆர்பிலேருந்து எவ்வளோ இருக்கும் கம்மியாக?
முந்நூறு ஐட்டம் பொறுத்த டுவெண்ட்டி பர்சன்டில் இருக்குது, டென் பர்சன்ட் இருக்குது, தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது ரேட்டெல்லாம்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளவு லிப்ஸ்டிக்?
இது மேடம், இது வந்து அறுபது ரூபா மேம். சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. ஹேர் பின் இருக்குது, மருதாணி கோன் இருக்குது, பின்லாம் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளவு?
அட்டை பத்து ரூபா.
ஓகே,
இது பாருங்கள், ஹேர் பின் இருக்குது, மருதாணி கோன் இருக்குது, கோன் கம்பெனி ஐட்டம் மெஹந்தி கோன்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஒன்று பதினஞ்சு ரூபா எம்ஆர்பி, ஒன்று பத்து ரூபா, மூணு இருபது ரூபா,
இதெல்லாம் எவ்வளவு கோனு? மூணுனா இருபது ரூபா.
மூணு இருபது ரூபா. லூஸில் கூட தருவாங்க.
ஓகே,
மொத்த வியாபாரம் கூட இருக்குது. நெயில் பாலிஷ் நிறையா இருக்குது, ஃபவுண்டேஷன் இருக்குது, ஹைலைட்டர் இருக்குது, பென்சில் இருக்குது, நல்ல எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. மேக்கப் ப்ரோஸ் இருக்குது, கன்சீலர் ப்ரோ, மேக்கப் ப்ரோஸு, காஜல் கடை, காஜல் எல்லாம் காஜல் இருக்குது. கொலசல், மேப்ளின், சுகர் பாப்பே, ஹுடா பியூட்டி, காஜல் எல்லாமே ஒன்று ஒன்று ரேட் மேம், கம்பெனி ஏற்ற மாதிரி.
எவ்வளவு இதெல்லாம்?
ஹேர் சீரம், ஃபேஸ் சீரமே
இதெல்லாம் எவ்வளவு?
மேடம். இது டுவெண்ட்டியில் இருக்குது. இப்போ ஒன் டுவெண்ட்டி எம்ஆர்பின்னு ஃபார்ட்டி ருபீஸ்,
ஓகே,
சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாமே டேஸ்லர். இது sugar Pope company brand, sugar Pope, Huda Beauty, Dazzler, nail polish, இது எல்லாமே forty five M R P, fifty rupees M R P, twenty rupees company brand.
இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்.
ஆ ஐம்பது ரூபா எம்ஆர்பி, டுவெண்ட்டி ருபீஸ்,
ஸ்டார்டிங் இருபது ரூபா தானா இது?
இருபது ரூபாய் ஸ்டார்டிங்.
இந்த ஷாப்போட விசிட்டிங் கார்டு லாஸ்ட்டில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அட்ரஸ் அதில் கிளியராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.